Hello friends, welcome to Aishu life style. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியோட மூன்றாம் நாள். இன்றைக்கி விநாயகருக்கு பூஜை எல்லாம் செஞ்சுட்டு அவரை நல்லபடியாக தண்ணியில் கரைக்கிற நாள். நான் இன்றைக்கி பூஜைக்காக காலையிலே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். மதியமாக நேரம் டைமிங் வந்து சரியில்லை, அதனால காலையிலே பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிரசாதம் பாருங்கள். நான் இன்றைக்கி பஞ்சாமிர்தம் தான் செஞ்சு வச்சுருக்கேன். காலையிலே பூஜை பண்ணிவிட்டு விநாயகரை கொண்டு போயிட்டு நம்ம கையாலேயே நம்ம தண்ணியில் வந்து கரைச்சிடலான்னு சொல்லிட்டு நான் காலையிலே எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். விநாயகர் வந்து நம்ம எப்படி கையால் நம்ம ஆசையாக வாங்கிட்டு வரோமோ அதே போல் நம்ம கையாலேயே அவரை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியில் வந்து கரைச்சிட்டு வரணும். கோவிலில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறது, தெரு ஓரமாக வச்சுட்டு வந்துடுறது, தெருவில் வச்சுருக்க விநாயகர் கூடயே வந்து விநாயகர் வந்து வச்சுட்டு வந்துடுறது, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க. விநாயகர் நம்ம வாங்கிட்டு வர மாதிரி நம்மளே எடுத்துகிட்டு போயிட்டு அவரை தண்ணியில் விட்டுட்டு வரணும். நான் காலையிலேயே விளக்கெல்லாம் போட்டாச்சு, பூவெல்லாம் மாற்றிட்டேன். மாற்றிட்டு காலையிலேயே நான் வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிடறேன். ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால யமகண்டம் பன்னெண்டு ஒன்றரை இருக்குது, அதனால அதுக்குள்ளேயே எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் பசங்களையும் வந்து இன்வால்வ் பண்ணுங்கள். பசங்களுக்கு சின்ன சின்னதாக வேலை கொடுங்க. அது அவங்கள வேலை வாங்குறதுக்காக கிடையாது, அவங்க சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்க தெரிஞ்சுக்கணும். நம்மளோட பசங்க கையால் சாமிக்கு வந்து பூ வைக்க சொல்கிறது, பத்தி வைக்க சொல்கிறது, இதெல்லாம் செஞ்சிங்கன்னா பசங்களுக்கும் வந்து ஓ சாமி கும்பிட்றதுன்னா என்னன்றது பசங்களுக்கும் தெரியும். அவங்களும் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் செய்யணும்னு ஆர்வப்படுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா நம்ம பசங்களுக்கு ஒரு ஒரு விஷயமா சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும். அப்போ தான் நம்ம பசங்களும் வந்து வளரும் போதே சில விஷயங்களை வந்து அவங்க கற்றுப்பாங்க. கடவுளோட பெயரெல்லாம் சொல்லி கொடுங்க. அவங்க எந்தெந்த கடவுளுக்கு எந்த மாதிரிலாம் வந்து பூஜை செய்யணுன்றது ப்ராப்பராக சொல்லி கொடுக்கலனாலும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அப்போ தான் நம்மளும் வந்து ஏதாவது வேலை பிஸியாக இருந்தாக்கா அம்மா பூ மாற்றுமா அப்படின்னு சொன்னால் பசங்களும் போயிட்டு பூவெலாம் மாற்றி வைப்பாங்க, தீர்த்தம் மாற்றுவாங்க. இதெல்லாம் பசங்களாலையும் செய்ய முடிகிற வேலை தான். அவங்களும் வந்து ஈஸியாக செய்வாங்க. இப்போ இருக்க பசங்கள்லாம் எங்கெங்க மின் நம்மள நம்ம மாதிரிலாம் யாரும் இப்போ விளையாடுறது கிடையாது. நம்மளாம் சின்ன வயசுலலாம் எவ்வளோ வெளியே போய் விளையாடி இருப்போம். எல்லாமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம நிறைய பண்ணியிருப்போம். இப்போ இருக்க பசங்க யாருமே வந்து அந்த அளவுக்கெல்லாம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கிடையாது. படிக்கிறதுனாலும் விளையாடுறதுனாலும் எல்லாமே வந்து ஃபோன்லேயே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், டிவி பார்க்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியெல்லாம் நம்ம பசங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதிகமாக ஃபோன் பார்க்கவே நீங்கள் வந்து அலோவ் பண்ணக்கூடாது. அம்மாவுக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்கம்மா, அம்மாவுக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக அவங்களால என்ன வேலை செய்ய முடியுதோ அந்த வேலையெல்லாம் வந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
அப்போ தான் நம்ம பசங்களும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க, அவங்களோட லைஃப்பும் நல்லா இருக்கும். நான் பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ என்னோடய ஹஸ்பண்டும் விநாயகருக்கு வந்து கற்பூர தீபாதனை எல்லாம் காமிச்சிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், எங்கள் பசங்களும் பாருங்கள் கற்பூர தீபாதனைலாம் காமிக்கிறாங்க பாருங்கள் விநாயகருக்கு. அவ்வளோ ஆசையாக அவங்க வந்து எல்லா கடவுளுக்குமே வந்து இந்த மாதிரி எல்லா கடவுளுக்குமே வந்து ரெண்டு பேருமே நல்லாவே வந்து பூஜை புனஸ்காரம்லாம் செய்வாங்க. நான் அந்தளவுக்கு அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்கள வந்து சின்ன சின்ன விஷயம்னாலும் நம்ம பசங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லி கொடுத்தோம்னா நம்ம பசங்களும் வந்து ஐயோ நம்ம அம்மா செய்கிறாங்க நம்மளும் செய்யணும்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. இப்போ நான் பூஜையெல்லாம் முடிஞ்சது, நாங்கள் எல்லாம் சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம். ஏன்னா அவர் இதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணியில் கரைச்சிடுவோம். அதனால் நான் அவருக்கு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நான் வந்து கடவுளுக்காக செஞ்சு வச்ச பிரசாதமும் அவருக்கு ஊட்டி விடுறேன். நான் சிம்பிளாக பஞ்சாமிர்தம் தாங்க செஞ்ச வீட்டில் இருக்க பழத்தை வச்சு அது நான் வந்து கடவுளுக்கும் வந்து நைவேத்தியம் பண்ணிட்டேன்.
Hi friends, welcome to Aishu life style. இன்றைக்கி மூணாவது நாள் நான் விநாயகர் வச்சு இன்றைக்கி பூஜை எல்லாம் முடிஞ்சுது. நான் இன்றைக்கி மூணாவது நாளுக்கு பஞ்சாமிர்தம் செஞ்சு விநாயகருக்கு வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் விநாயகரை நல்லபடியாக கொண்டுட்டு போயிட்டு ஆற்றுல கரைச்சிட்டு வந்துடலாம். ஆற்றுல கரைக்கிற வீடியோவை நான் இது கூட ஆட் பண்ணுறேன். பை.
எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் விநாயகர் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எல்லாருமே இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியில் விடுறாங்க. அதனால வெளியெல்லாம் வந்து மேலே தளத்தோட விநாயகரை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த சவுண்டும் இதில் கேட்கும், யாரும் டிஸ்டர்பாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இப்போது நான் வந்து விநாயகர் பக்கத்தில் வச்சுருக்க குத்து விளக்கு எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை ரூமில் வைக்கிறேன். எனக்கு பூஜை ரூமாக கிடையாது, எனக்கு கபோர்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து ஒயிட் போர்டு வச்சுட்டு ஒயிட் போர்டில் வந்து விநாயகர்கிட்ட இருக்க விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நான் அங்கே வைக்கிறேன். நான் அங்கே தான் வந்து நடுவீடாக வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் குத்து விளக்கு நான் வந்து அங்கே வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கையும் வந்து நான் அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டேன். குலதெய்வமும் அங்கே நான் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறேன். ஏன்னா அப்படியே எடுத்துகிட்டு போகக்கூடாது, அங்கே இருக்க விளக்குலாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம பூஜையில் பூஜை ரூமில் வந்து வைக்கணும். அப்புறம் நான் விநாயகர் கீழே வந்து தாமால் தட்டில் அரிசி போட்டு ஒரு ரூபாய் காசு வச்சுருக்கேன். அதுவும் வந்து நான் அந்த காசை எடுத்து பூஜை ரூமில் வச்சுக்கிறேன். அந்த பச்சரிசி வந்து நம்ம வந்து காரம் செய்ய யூஸ் பண்ணக்கூடாது. அந்த பச்சரிசியில் நம்ம வந்து ஸ்வீட்டு தான் ஏதாவது செய்யணும். ஸோ அதனால் நான் வந்து அந்த பச்சரிசி எடுத்து தனியாக நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஒரு தாமல் தட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
தண்ணியில் விநாயகரை வந்து தண்ணியில் கரைக்கும் போது நம்ம கற்பூர தீபாரதனை காமிக்கணும், வத்தியும் காமிக்கணும். அதனால நான் ஒரு தாமால் தட்டில் கற்பூரம் வத்தி வத்திப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன்.
விநாயகர் விநாயகர் மேலே நான் வந்து ஒரு ப்ளவுஸ் பிட் வந்து நான் துண்டு மாதிரி போட்டிருந்தேன். கீழே வந்து நான் அவருக்கு வந்து டவல் வந்து வேட்டி மாதிரி கட்டியிருந்தேன். ரெண்டுத்தையும் வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இதை வந்து நான் ஏதாவது பூஜை வேலைகளுக்காக நான் மறுபடியும் ரீயூஸ் பண்ணிப்பேன்.
பூஜைக்கு யூஸ் பண்ண, அர்ச்சனைக்கு யூஸ் பண்ண பூவு எல்லாமே வந்து நான் ஒரு கவரில் போட்டு எடுத்துக்கிறேன்.
அதுக்கப்புறமா
அங்கேயே தண்ணியில் வந்து விட்டுட்டு வந்துடலாம். வச்சுருந்த காசு நம்ம எடுத்துக்கலாம், எடுத்து பூஜையில் வச்சுக்கலாம். விநாயகரை அப்படியே வந்து நம்ம அனுப்பக்கூடாது. நான் அதனால் அவருக்கு வந்து அழைப்பணிக்கு வச்சுருந்த வெத்தலை பாக்கு, காசு, ரெண்டு வாழைப்பழம் அவர் கூடயே வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன். அவர் கூடயே வந்து நான் இதையும் தண்ணியில் விட்டுட்டு வந்துடுறேன்.
விநாயகரை எப்பயுமே வந்து நம்ம பசியோடு அவரை அழைச்சிட்டு போய் விடக்கூடாது. அதனால வீட்லேயே நைவேத்தியம் வச்சாச்சு. அவர் கூடவே வந்து எப்பயுமே வந்து காலி வயிறோடு அவர் இருக்கக்கூடாதுன்றதுனால அவர் கூடவே சேர்த்து வாழைப்பழமும் நான் சேர்த்து தண்ணியில் விட்டுடுவேன். விநாயகரை தண்ணியில் விடுறதுக்காக நாங்கள் வந்து நீர் இருக்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். அது வந்து ஒரு ஏரி. அங்கே பாருங்கள், ரோடு மெயின் ரோடு ரொம்ப தூரம் இருக்கும். உள்ளே நடந்து போய் தான் வந்து விநாயகர் வந்து விடுற மாதிரி இருக்கும். நாங்கள் காலில் சப்பல் கூட போடலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா விநாயகரை வந்து நம்ம சப்பல் போட்டுட்டு அவரை அழைச்சிட்டு போகக்கூடாதுன்றதுனால நாங்கள் வந்து சப்பல் போடல. நானும் போடல, எங்கள் ஹஸ்பண்டும் போடல. இங்கே பாருங்கள், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த வெத்தலை பாக்கு காசு கற்பூரம் இதெல்லாம் வந்து நான் வச்சு பூஜை பண்ணிக்கிறேன். எல்லோரும் விநாயகரை ஒரு வாட்டி கடைசியாக பார்த்துக்கோங்க. நான் தண்ணியில் விட போகிறேன். எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் உங்களுக்கும் வந்து எல்லா செல்வ செழிப்பையும் சகல சௌபாகியத்தையும் தந்து அருள் புரியட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த ஏரியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கரைக்க போகிறோம். இது ஒரு பெரிய ஏரி தான். இதில் தான் நாங்கள் கரைக்க போகிறோம்.
நீங்கள் ஃபோட்டோ பிடிக்க வேண்டாம், நான் வீடியோ.
நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ரெண்டு பேரும் விநாயகர்கிட்ட கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக அவர் கொஞ்ச நேரம் பார்த்துருந்து மனசார நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வேண்டிக்கிட்டோம். வேண்டினதுக்கு அப்புறமா எங்கள் ஹஸ்பண்ட் அதை எடுத்துக்கிட்டு தண்ணியில் கரைக்க உள்ளே போகிறாரு. நிறைய பேர் நாங்கள் இப்போ அன்றைக்கி தண்ணியில் கரைக்கும் போதே நாங்கள் பார்த்தோம், நிறைய பேர் வந்து தண்ணியில் தூக்கி தூக்கி விசிறி போட்டுட்டு போனாங்க. அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு. விநாயகரை எப்படி நம்ம கையால் நம்ம பொறுப்பாக வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணோமோ அதே மாதிரி அவரை தண்ணியில் இறங்கி உள்ளே விட்டுட்டு வாங்க. அதுக்குன்னு உங்களை நான் ஆழத்தில் போய் இறங்க சொல்லலாம் சொல்லலை. அட்லீஸ்ட்டு தண்ணி உள்ளே படுக்காத வச்சுட்டு வாங்க. கரை மேலே நின்றுக்கிட்டே தூக்கிலாம் வீசாதீங்க. பொறுமையாக இறங்கி உள்ளே வந்து வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட்டு தண்ணியில் படுற மாதிரி பொறுமையாவது வைங்க. கரையில் நின்றுக்கிட்டு தூக்கி தூக்கி விசிறி போடாதீங்க. பொறுமையாக அவர் வந்து இங்கே பாருங்கள், பொறுமையாக இந்த மாதிரி இப்போ தண்ணி வந்து மேலேயே தாங்க இருக்குது. பொறுமையாக வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்டெப்பு வச்சாலே போதும், தண்ணியில் வந்து இறங்கிடலாம்.
மூணு வாட்டி இப்படி ஆற்றி ஆற்றி விடணும்.
இங்கே பாருங்கள், பொறுமையாக தண்ணியில் இறங்கியாச்சு. இப்போது விநாயகரை வந்து மூணு வாட்டி தண்ணியில் முக்கி முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே விடுங்க. அப்போ தான் வந்து படுக்க வச்சு விநாயகர் போக முடியும். இல்லைன்னா உட்கார வச்சு அவர் போய் உள்ளே போய் உட்காருவார். நீங்கள் தூக்கிலாம் வீசினீங்கன்னா அந்த மாதிரி இருக்காது, உடையும், ஒன்றோடு ஒன்று பட்டு உடையும். இங்கே பாருங்கள், தண்ணியில் முக்கி முக்கி எடுக்கிறாரு பாருங்கள்.
அப்படியே உள்ளே விட்டு மேலே தூக்குங்க. ஆ
இந்த மாதிரி தண்ணியில் விட்டு விட்டு எடுங்க.
ம்
மூணாவது வாட்டி நீங்கள் அப்படியே தண்ணியோடு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், விநாயகர் படுத்தபடியே வந்து அவர் நீந்தி போகிறாரு. அவர் தலை மேலே இருக்க பூ அப்படியே மூவ் ஆகி ஃப்ரண்ட்டில் போகுது பாருங்கள். இந்த மாதிரி விநாயகரை வந்து நீங்களும் கரைங்க.
பாய் சொல்லு.
நாங்கள் இப்படி தான் நல்லபடியாக வந்து விநாயகரை வந்து கரைச்சோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக நாங்கள் விநாயகரை தண்ணியில் கரைச்சிட்டோம். இந்த விலாக் இதோட முடிவடையுது. பாய்.
நாளை பார்க்கலாம். Thank you, see you.